சேலையூர் அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில் ஆடி திருவிழா ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அலகு குத்தியும் தீ மிதித்தும் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அங்கமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே என்ற அபிராமி அந்தாதி பாடலுக்கு ஏற்ப கிழக்கு தாம்பரம் சேலையூர் பாரத் நகரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு புற்றுமுத்து மாரியம்மன் கோவிலின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி திருவிழா மற்றும் தீமிதி திருவிழா நடைபெற்றது. கேம்ப் ரோடு அகரம் பிரதான சாலையில் பாரத் நகரில் அமைந்திருக்கும் இக்கோவில் நுழைவு வாசல் முப்பது அடியாகவும் அம்மன் சிலை பதினெட்டு அடியாகவும் உள்ளது. முன்னொரு காலத்தில் இக்கோவில் வயல்வெளிக்கு நடுவே புற்று வடிவமாக இருந்ததாகவும் கூடவே வேப்பமரம் தலவிருட்சமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. பின்னர் இக்கோவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊர் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உதவியுடன் இன்று பெரிய கோவிலாக உருவெடுத்துள்ளது. இத்திருக்கோவிலில் அம்பாள் முத்துமாரி என்ற பெயருடன் கிழக்கு முகம் பார்த்து தன்னை நாடி வந்தோருக்கு கருணையோடு அருள் வழங்கி அபயம் அளிக்கிறாள். கோவிலின் வாசலில் பெரிய அரச மரம் உள்ளது. கோவிலின் சுற்றுப்புற வளாகத்தில் புற்று வடிவமாக இருந்தபோது இருந்த வேப்பமரம் கல்மரம் போல் சிறியதாக உள்ளது. மேலும் சுற்றுப்புறமாக அம்பாள் பாலவிநாயகர், வள்ளி தெய்வசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி மற்றும் காமாட்சி அம்மன், வைஷ்ணவி தேவி, துர்க்கையம்மன் போன்ற அம்பாளின் அம்சங்கள் சுற்று பிரகாரங்களில் வீட்டிருந்து அருள் பாலிக்கின்றனர். ஈசானி மூலையில் நவகிரக சன்னதி உள்ளது. இக்கோவிலில் வருடா வருடம் ஆடி திருவிழா, மாத அமாவாசை, சித்ரா பௌர்ணமி, பால்குடம், ஆடிப்பூரம், நவராத்திரி கொலு மற்றும் பால விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி மற்றும் முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம், கிருத்திகை போன்ற விசேஷ நாட்களில் விழாக்கள் எடுக்கப்படுகிறது. மேலும் திருமணம் நடத்த வேண்டி பிள்ளை பேர் வேண்டும், குடும்ப நலம் சார்ந்த மற்றும் தொழில் சார்ந்த வேண்டுதல்கள் இந்த அம்பாளிடம் வைக்கப்படுகிறது. தங்களது வேண்டுதல்கள் நிறைவேறிய பின் அம்பாளுக்கு இக்கோவிலில் நேர்த்திக்கடன் செலுத்தப்படுகிறது. மேலும் வார வெள்ளிக்கிழமைகளில் பொதுமக்களுக்கு அன்னதான நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கோவிலின் ஆடி திருவிழா நிறைவு நாளன்று காலையில் அம்மனுக்கு தாய் வீட்டு சீதனம், மேலதாளம், பேண்டு வாத்தியம் முழங்க பட்டாசுகள் வெடித்தும் பாரத் நகர் சுற்றியுள்ள தெருக்கள் மற்றும் கேம்ப் ரோடு அகரம் பிரதான சாலையில் ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் அம்மன் சீதனத்தை ஏற்றுக்கொண்டு சந்தன காப்பில் அலங்கரிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அம்மன் மூலவர் தேர் வீதி உலா நடைபெற்றது.
மேலும் இதனைத் தொடர்ந்து பெண்கள் புடைசூழ முளைப்பாரி ஊர்வலம் கொண்டு வந்து அம்மனுக்கு முன்னால் வைத்து பெண்கள் கும்மி அடித்து கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இத்திருத்தலத்தில் அம்மன் அழகாக அமர்ந்து பக்த கோடிகளுக்கு காட்சியளித்தார். இதனையடுத்து தாய் வீட்டு சீதனம் கொண்டு வந்த மகளிருக்கு புது புடவைகள் வழங்கப்பட்டது. மேலும் அம்மனுக்கு கூழ் ஊற்றப்பட்டு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்று மாலை பக்த கோடிகள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக திரளாக கூடி நாக்கில் அலகு குத்துதல், கன்னத்தில் அலகு குத்துதல் மற்றும் ஆகாய மார்க்கமாக தொங்கிக் கொண்டு அலகு குத்திக் கொண்டு பிரதான சாலைகளில் வலம் வந்து அம்மனுக்கு நேர்த்தி கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தீமிதி திருவிழாவும் நடைபெற்றது. இந்த விழாவில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். அதைத் தொடர்ந்து அன்று இரவு அம்மனுக்கு கும்பம் படைக்கப்பட்டது. முன்னதாக வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமம், அம்மன் அபிஷேகம், பதிவிலக்கு பூஜை மற்றும் அன்னதானம், பூக்கரகம் உலா வருதல், இன்னிசை நிகழ்ச்சி ஆகியவை நடைபெற்றது. மறுநாள் அபிஷேக ஆராதனை, அன்னதானம், பூங்கரக வீதி உலா மற்றும் நாடக நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆடி திருவிழா நிகழ்ச்சியில் தமிழகம் மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். இந்த ஆடி திருவிழா நிகழ்ச்சியினை திருக்கோவில் நிர்வாக குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.